Bigg Boss season எயிட்ல அதிகமாக அவமானப்படுத்தினது ராணவை தான். விஜய் சேதுபதி எல்லா இடத்துலையுமே நோஸ் கட் பண்ணியிருப்பார். ஆனால் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ராணவ் அவர்கள் அவர் எதிர்த்தும் பேசவே இல்லை, பின்னாடியும் போய் பேசவே இல்லை. ஆனால் ரசிகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராணவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் விஜய் சேதுபதி உங்களை தேடி வருவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே போய் கமெண்டில் பார்த்தீங்கன்னா தலைவன் ஹார்டின்லாம் கொடுத்துட்டு இருக்காப்புல. நிறைய பேர் அவர் சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் எடுத்து ஸ்டோரியாவுமே போட்டுட்ருக்காரு. நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்டோரியெல்லாம் போட்டுட்ருக்காங்க. அதையுமே அவர் எடுத்து அவரோட ஸ்டோரியாவுமே போட்டுட்ருக்காரு. எல்லாருமே விஜய் சேதுபதிக்கு அகைன்ஸ்டாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஃபைனலில் வந்து கூடவா இப்படி பண்ணணும், அன்னைக்கு ஏதாச்சும் பாராட்டிட்டு விட்டுருக்கலாம். உங்க கூட நடிக்க வாய்ப்பு வந்தால் கூட நான் கண்டிப்பாக நடிக்கவே மாட்டேன், நான் நடிப்பே வேணான்ட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருந்தார். அப்படி என்ன ராணுவ மேலே வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஒரு அட்டென்ஷன் கிரியேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவமானப்படுத்துகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அவார்டையுமே கொடுத்துருந்தாங்க. அந்த அவார்டு பார்த்தீங்கன்னா பத்து பைசா பிரோஜனம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. இதனால பார்த்தீங்கன்னா ராணுவ ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவே கொந்தளிச்சு போயிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கப்பே வந்து பல நாள் வீக்கெண்டில் வந்து அவர் அசிங்கப்படுத்தியிருப்பார். அதெல்லாம் பொருள்படுத்தாமல் போயிட்டே இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அவர் எவிக்ட் ஆகிற அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்தியிருந்தார். ஃபைனல்லையும் பார்த்தீங்கன்னா அவர் அவமானப்படுத்தி தான் வெளியிலே அனுப்பிச்சிருந்தார். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் நிறைய பேர் அடுத்த சீசன் விஜய் சேதுபதி வேணாம், அவர் எல்லாத்தையுமே இப்படி தான் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பேசவே விட மாட்டேங்கிறாரு, உலகநாயகனே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் சேதுபதி ஹோஸ்டிங்கை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.